ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையான நீ எப்பேற்பட்ட சக்தி கொண்டவள் என்பதை அறியாமல்தான் சிறு சிறு விஷயத்திற்கும் அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். நான் உண்மையான அன்பு வைத்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள். நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கின்றேன். ஆனால் என் வாழ்வில் மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் கண்ணீருக்கும் புலம்பல்களுக்கும் விடை தரும்படியான ஒரு நிகழ்வினை கூறுகின்றேன். சற்று அமைதியாக கேள். அதன் பிறகு என் பிள்ளை நீ எத்தகைய மனவலிமை கொண்டவள், உன் மன தைரியம் எத்தகையது என்பதை புரிந்து கொள்வாய். ஒரு பெண் ஒரு முனிவரிடம் வந்து தன் பிரச்சனைகளை எல்லாம் கூறுகிறார். தன் கணவன் தன் மீது அன்பாய் நடந்து கொள்வதில்லை, பிரச்சனைகள் வருகிறது, அதை சரி செய்ய வேண்டும் என்று கூறி தனது பிரச்சனைகளை சரி செய்ய ஏதாவது மூலிகை தருமாறு கேட்டுக்கொண்டார். முனிவரோ ஆறுதலாக அப்பெண்ணிடம் நல்ல வார்த்தைகளை கூறியும் அப்பெண் முனிவரின் வார்த்தைகளை சற்றும் பொருட்படுத்தாமல் மூலிகை வேண்டும் என்பதில்தான் குறிக்கோளாய் இருந்தான். இதை உணர்ந்து கொண்ட முனிவர் தனக்கு புலிமுடி வேண்டுமென்றும் அதை கொண்டு வந்து கொடுத்தால் மூலிகை தயாரிப்பேன் என்றும் கூறுகிறார். இதோ உடனடியாக கொண்டு வருகிறேன் என்று உடனே காட்டுக்கும் புறப்பட்டார். அந்த பெண் காட்டில் புலி இருப்பதை கண்டாள். அப்பொழுது புலி உருமும் சத்தம் பெண்ணின் காதில் விழ நடுக்கமுற்றாள். அதனால் திரும்பி வந்துவிட்டாள். மற்ற நாளும் இதே போல் நிகழ்ந்தது. ஆனால் அவள் பயம் கொள்ளவில்லை. இப்படி தினம்தோறும் காட்டுக்கு வருவதும் போவதுமாக இருந்தாள். கடைசியில் புலியின் அருகே செல்ல தொடங்கினாள். அவற்றிலிருந்து ஒரு முடியை எடுத்து நேரடியாக முனிவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். முனிவரோ எதுவும் செய்யாமல் தனக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் அந்த புலியின் முடியை போட்டார். அதை பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு குழப்பம் ஏற்பட்டது. முனிவர் கூறினார், இனி உனக்கு மூலிகை தேவையில்லை. புலியின் முடியை பிடுங்கும் அளவிற்கு அதன் அன்பை பெற்றுவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன் கணவனின் பாசத்தை பெறுவது கடினமான காரியமா என்று கூறி ஆசீர்வதித்தார்.
புரிந்ததா பிள்ளையே? நீயும் இத்தனை மனதைரியம் கொண்ட என் பிள்ளைதான். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதற்காக மற்றவர்கள் சொல்லும் விஷயங்களை செய்ய தைரியமாக இருக்கும் நீ சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்து பார். பிரச்சனையின் காரணமும் அது வந்த வழியும் புரிய வரும். அதன் பிறகு நீயே உன் பிரச்சனையை தீர்க்கும் வழியை கண்டுபிடிப்பாய். முதலில் எதற்காகவும் அழாதே, தைரியமாக இரு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து வைக்க உன்னோடு நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.